அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தமிழர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசாங்கமோ தமிழர்கள் மக்களும் வந்து ஒரு கிரீடத்தை எடுத்து தலையில் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு விஷயம், ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் ஒரு வாரத்துக்கிட்டேயே இது வந்து பெரிய பேசுபொருளாக இருக்கு. இதை கேட்டு மற்ற மாநிலங்கள்லாம் வந்து tamilnadu வந்து ரொம்ப பெருமையாக பார்க்குறது ஒரு நியூஸ் நான் கேள்விப்பட்டேன். என் ஃப்ரெண்டு கூட வெளியூர்லேருந்து கால் பண்ணார். இந்த விஷயத்தினால tamilnadu வந்து இங்கே எல்லோரும் பாராட்டுறாங்க, ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னார். வெளி நாட்டிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணார். வெளிநாட்டில், வெளி மாநிலம், வெளி நாட்டிலேருந்து என்ன அமெரிக்காலேருந்து ஒருத்தர் கால் பண்ணி, ஏய் இங்கே வந்து tamilnadu பேர் வந்து ரொம்ப பீக்காச்சு, அந்த தமிழக அரசு வந்து ரொம்ப பாராட்டுறாங்க, அந்த திராவிட மாடல் அப்படிங்கிற அரசு ரொம்ப பாராட்டுறாங்க, பெண்கள் இந்த மாதிரிலாம் உங்கள் நாள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்றாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு கேட்கணும் ரொம்ப உண்மையாக ரொம்ப பெருமையாக இருந்துச்சுங்க அதெல்லாம் கேட்கும்போது. ஆமாம், நம்ம நாட்டில் இப்போ ஒரு பெண்கள் பாதுகாப்பு இல்லாத நாடுன்னு சொல்லிட்டு ஒரு விதத்தில் பாராட்டுறாங்கன்னா அது எவ்வளோ சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நம்மளாம் வந்து அந்த தலையில் கிரீட்டத்தை வச்சு எப்படி அப்படி இருக்கிறோமா தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த விஷயம். இன்னொன்று வந்து பெண்கள் பாலியல், அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு இது பண்ணிட்டானா அவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க? அவனை வேறு அரெஸ்ட் பண்ணி எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. ஆளாக்கப்பட்டாங்க. இன்னொன்று வந்து போராட்டம் ஏன் பண்ணுறீங்க? இது போராட வேண்டிய விஷயமா அது? எவ்வளோ உங்களுக்கு போராடணும்னா எவ்வளோ விஷயம் இருக்குது, அதுக்கெல்லாம் போராடுங்க. பெண்கள் விஷயத்துக்காக போராடுவீங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? பெண்கள் விஷயத்துக்கு இந்த விஷயத்துக்கு போராடினா அரசாங்கம் உங்களுக்கு கைது பண்ண தான் செய்யும். இது பாராட்ட வேண்டிய விஷயம். பாராட்ட வேண்டிய விஷயத்தை வந்து நீங்கள் தப்பாக சித்தரிக்கிறீங்க tamilnadu கவர்மெண்ட்டுக்கு மேலே. சொல்லப்போனால் tamilnadu கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் ஒரு பாராட்டு விழா நடத்தணும். அது எல்லா கட்சியும் சேர்ந்து நடத்தணும். அது நாம் தமிழர் போராட்டம் பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. பாமக பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. பிஜேபி பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்கு உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா? இதெல்லாம் ஒரு விஷயமா? இது போராட்டம் இதெல்லாம் ஒரு விஷயமா உங்களுக்கு? நீங்களாம் தமிழக அரசியல் கட்சின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இதுவாக இல்லை? ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒன்றும் புரியல. அதே மாதிரி உங்களை இந்த கேஸை டீல் பண்ணுறது தான் tamilnadu government வேலையா, இல்லை காவல்துறை வேலையா? சொல்லுங்கள். எவ்வளோ முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. இப்போ ஹெல்மெட்டு போடாமல் ஒருத்தன் வந்தான்னு வச்சுக்கோங்க, அவனை முக்கியமாக ஃபைன் போடணும். அது ஹெல்மெட் போடாமல் ஒருத்தன் வந்தான்னா அது எவ்வளோ பெரிய சீர்கேடு நீங்களே சொல்லுங்கள். பைக்கில் ஒருத்தன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போனான்னா அதை நம்ம நோட் பண்ணணும். அது எவ்வளோ பெரிய தமிழக சீர்கேடு. இதெல்லாம் தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் வந்து பெரிய விஷயம். அதே மாதிரி இப்போ குடிச்சிட்டு ஓட்டுறான்னா அவனை பிடிக்கணும். ஆனால் நம்ம சாராயம் விற்கலாம், அது வேறு விஷயம், அதை விட்டுருங்க. அதே மாதிரி வந்து tamilnadu வந்து நிறைய விஷயத்தில் வந்து நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம் நிறைய பண்ணிகிட்ருக்கு. டாஸ்மாக்கில் நம்பர் 1ல் போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாராயம் குடித்து அந்த இதுவாகல அதுலேயும் பீக்கு 10 லட்சம், அது ஒரு எவ்வளோ விஷயம், 10 லட்சம் இல்லை, ஜாலி தானே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் பெண்கள் விஷயத்தில் வந்து நான் என்ன சொல்லலாம், இந்த எல்லா விஷயத்தை தள்ளிட்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமையில் tamilnadu இன்னும் மேலே வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு அப்படின்னு நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ நேரம் வந்து ஒரு மாதிரியாக பேசணும், பட் அதை விட்டுருவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் என்னால் கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் வந்து உண்மை முகத்தோடு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணுறேன். நம்மள tamilnadu வந்து நான் என்ன ஒரு மனசில் ஒரு நம்ம விஷயம் ஒன்று தோணுதுன்னா, எதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம் நம்மளுக்கு ஒன்றும் புரியல. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், அது இது, அந்த மாடல் இந்த மாடல் அந்த இதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். எதுலேயுமே சரியில்லாமல் ஒருத்தன் ஒரு பொண்ணு மேலே கையை வைக்கிறான்னா அவனை ஒன்று என்கவுண்டரில் போடு, இல்லை தூக்கில் போடு, சட்டத்தை மாற்று. சட்டத்தையே மாற்ற மாட்டீங்க. ஆனால் கேட்டால் நாங்கள் தான் பெண்களுக்கு இது அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஒன்றும் புரியல. இதுலேயும் போராட்டம் பண்ண பண்ண வரவங்களும் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது என்ன ஒரு மனநிலைமையில் இருக்காங்க அப்படின்னு புரியல. வள்ளுவர் கோட்டை வந்து போராட்டத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம். அந்த வள்ளுவர் கோட்டை போராட்டத்தில் நானும் இதில் போயிருக்கேன் நிறைய தடவை. ஒரு தனியாக ஒரு பகுதி இருக்கும், அந்த இடத்துல வந்து பேரிகேடெல்லாம் போட்டுருவாங்க. அந்த இடத்துல வண்டிங்கெல்லாம் வராது. அது ரோட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது பாட்டு பேரிகேட் சுற்றி பேரிகேட் போட்டுருவோம். அது உள்ளே தான் நடக்கும் போராட்டம். மக்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் எதுவுமே இருக்காது. அந்த இடத்துல போராட்டம் வரவங்களும் ஏன் நீ தடுக்கிறீங்க? ரோட்டை மறைச்சா அரெஸ்ட் பண்ணுறீங்களா? வாஸ்தவம். ஒரு வன்முறை இது பண்ணுறாங்களா? அரெஸ்ட் பண்ணுறீங்களா? வாஸ்தவம். அமைதியான ஒரு மேடையை போட போகிறாங்க, ஒருத்தர் நின்று பேச போகிறாரு, மீதி பேர்லாம் உட்காந்து பார்க்க போகிறாங்க. இதை எதுக்கு நீங்கள் தடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். நாம் தமிழர் பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறீங்க. பாமக பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி bjp பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறீங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க? நீங்கள் ஏன் ஒரு அவங்க எதுக்காக போராடுறாங்க அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் தோணுன்னா, எதுக்காக இந்த விஷயத்துக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குறீங்க அப்படி தான் உங்களுக்கு புரியல. ஏன் முட்டு கொடுக்குறீங்க இந்த விஷயத்துக்கு? ஏன் முட்டு கொடுக்குறீங்க? அதுக்கு யாராச்சும் கொஞ்சம் தயவு செஞ்சு பதில் சொல்லுங்கள். பெண்கள் விஷயம் போராடுறாங்க, எல்லா விஷயத்துக்கும் எல்லா அரசியல் கட்சியும் போராடுவாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துக்கும் போராடுறாங்க. இது வரைக்கும் தடுக்காத, இந்த மாதிரி தடுக்காத ஒரு காவல்துறை இந்த விஷயத்துக்கு இவ்வளோ இது பண்ணி அவ்வளோ காவல்துறை இறக்கி அவ்வளோ பெரிய அரெஸ்ட் பண்ணி ஏற்றி எதுக்கு, என்ன விஷயம் நம்மளுக்கு புரியலை. இதுக்கு பின்னாடி மூல காரணமாக யார் இருக்காங்கன்னு அப்படின்னு தெரியல. இதெல்லாம் வந்து இந்த யூடியூப்பில் அந்த நம்ம நேர்மையாக பேசுகிறவங்கன்னு சொல்லிக்கிறவங்க, இந்த ஆளுங்கட்சி கூட கூட்டணியில் இருக்கிறவங்க, இந்த விசிகா, கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு, தமிழக கவர்மெண்ட், எவ்வளோ கட்சிகள்லாம் இருக்குது. இவங்களாம் இதுவே ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்துச்சுன்னா ஆ ஹூ ஹூன்னு கத்திருப்பாங்க. இப்போ ஏன்னா மௌன விரதம், மாரியாத்தாக்கு வந்து நம்ம வேண்டிட்டு மௌன விரதம் இருக்கோம். அதனால் வந்து இந்த ஆட்சியில் எது நடந்தாலும் வாயை திறக்கக்கூடாது, சரிங்களா? எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. இது வந்து அரசாங்கத்தோட தவறே கிடையாது, சரிங்களா? இத்தனைக்கும் அவர் பாதிக்கப்பட்டவர் வந்து ஆளுங்கட்சியில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி, ஆளுங்கட்சியில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம், எல்லாரும் எல்லாம் கூட ஃபோட்டோ எடுப்பாங்க, நம்ம அதெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் ஆளுங்கட்சியில் முக்கிய இதில் இருக்கார். அதுவும் இல்லாமல் நிறைய கேஸ் இருக்குது. திருடுனில் அந்த திருடி இருக்கார், அப்புறம் பிரியாணி வச்சிருக்காரு. இதெல்லாம் தான் வந்து மக்கள் நலப்பணியில் வந்து அந்த கட்சியில் வந்து ஈடுபட்டு அந்த பணத்தை செலவு பண்ணியிருக்காரு. நைட் ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போயிட்டு இந்த வேலையை பார்த்துருக்காரு. இன்னொன்று எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு. எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு வந்து அது எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்டால், சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் கோர்ட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்கிடுச்சு. நம்ம என்னென்னா, tamilnadu வந்து பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு இல்லை, இந்தியாவே வந்து பெண்களுக்கான பாதுகாப்பான நாடு இல்லை, அது வேறு.
அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அது மற்ற மாநிலம் என்னென்னு பார்க்கட்டும். நம்ம இருக்கிற இடம் tamilnadu. இங்கேயாச்சும் நீங்கள் வந்து ஆரியத்துக்கு எதிர், அதுக்கு எதிர், நாங்கள் இங்கே இப்படி தான் அப்படி தான் பேசுகிறவங்க ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன். ஒரு பொண்ணு நீ மேலே கையை வச்சா நீ இருக்க மாட்டேன்னு உன் பயம் வரணும். சட்டத்தை மாற்றுங்க. ஒரு பெண் மேலே கை வச்சா பாலியல் குற்றவாளியா ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளே இந்த கேஸ் முடிச்சு அவனுக்கு தண்டனை வழங்கணும். அதுவும் இல்லாமல் இந்த தண்டனை தான் கிடையாது, பெண்கள் மேலே கை வச்சாலே அவனுக்கு வந்து பயம் வரணும், செத்துருவோங்கிற பயம் வரணும். அப்போ தான் இந்த இது அடங்கும். நீங்கள் நார்மலாக வந்து எதுக்கு பெண்கள் மேலே தைரியமாக கையை வைக்கிறான் அதை ஃபஸ்ட்டு யோசிங்க. வச்சா நான் 6 மாதத்துக்கு வெளியே வந்துடலாம், வச்சா 6 மாதத்துல ஒரு வருஷத்தில் வெளியே வந்துடலாம், இல்லைனா கேஸில் பெரிய எடுத்து பசங்களாக இருந்தால் கேஸே கிடையாது, வெளியே வந்துடலாம், அச்சு வச்சுன்னு வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தைரியம் யார் கொடுக்குறா? அரசு. தயவு செஞ்சு சட்டத்தை மாற்றுங்க. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு பொண்ணு இருக்குங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாரோ ஒன்றா இருக்கட்டும், ஒரு வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி இந்த விஷயத்துக்கும் அந்த சப்போர்ட் பண்ணி பேசுகிற சில நாய்ங்களாம் இருக்கும். நான் ரொம்ப வார்த்தை விடக்கூடாதுன்னு பார்க்குறேன். இந்த விஷயத்தையும் வந்து ஏன் அந்த பொண்ணு நைட்டு அவளை அந்த அவன் லவரை பார்க்க போனான், அது அந்த இதுவெல்லாம் உனக்கு தேவையில்லை. அவள் தனிப்பட்ட விருப்பம், ஒரு போய் அவரை பார்க்குறா. சரி, ஒரு பொண்ணு ஒரு காதலை போய் தனியில் பார்க்குறா, தனிமையில் பார்க்குறா அப்படின்னா ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை ரேப் பண்ணிடலாமா? அது கரெக்டான விஷயமா? நான் கேட்குறேன். என்ன மனநிலையில் இருக்கிறீங்க? இதை எப்படிடா சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க? எப்படிடா உங்களுக்கு அறிவு வருது? உங்கள் வீட்டிலலாம் பொண்ணுங்களே இல்லையாடா? எப்படிடா சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க? எனக்கு புரியல. நிறைய இந்த யூடியூப்ல நிறைய பேர் போடுவாங்களா, அவங்களாம் ஆளே காணும் இந்த விஷயத்தில் வாயை முன்னுக்குறாங்க. அதுவும் அந்த திரைத்துறையில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நான் யார் பேரும் சொல்ல விரும்பல தனிப்பட்ட முறை. திரைத்துறையில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து இது முன்னாடி பொங்குவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் பொங்குறதில்ல. எல்லாருக்கும் வந்து ஒன்று வந்து வாயில் கம் போட்டு ஒட்டியிருப்பாங்க, இல்லை மாரியாத்தாக்கும் இதுக்கும் வந்து மௌன விரதம் வந்து வேண்டுதலில் இருக்கிறாங்க போல். அதான் இன்னும் ஒரு 2 வருஷம் வேண்டுதலில் தான் இருப்பாங்க. அதிமுக ஆட்சி முடிகிற வரைக்குமே இவங்க வந்து மௌன விரதத்துல தான் இருப்பாங்க. எந்த ஒரு இதுவும் நடந்தாலும் பேச மாட்டாங்க. சமூக நீதி அந்த நீதினு பேசுகிறவங்க, மற்ற ஆட்சியில் பேசுகிறாங்க, இந்த ஆட்சியில் பேச மாட்டாங்க. நீ ஒரு உண்மையான ஒரு போராளியாக இருந்தால், நியாயத்தை தட்டி கேட்குறவனா இருந்தால், ஏடிஎம்கே ஆட்சியாக இருந்தால், பிஜேபி ஆட்சியாக இருந்தால், டிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்கணும். அப்போ தான் நீ உண்மையான போராளி, உண்மையாக மக்களுக்கு நிற்கிறவனு அர்த்தம். ஒரு ஆட்சியில் கேட்பேன், ஒரு ஆட்சி என்ன இருந்தாலும் நான் மூடிட்டு இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது. சில பேர் கம்னு இருக்கிறதோட சில பேர் சப்போர்ட் பண்ணியும் பேசுகிறீங்க, அதையும் தவிர்த்துருங்க. ஒரு ஒரு வீட்லேயும் அவங்க வீட்டில் போய் அவங்க கண்ணாடியை பாருங்கள், தனிப்பட்ட முறையில் போய் கண்ணாடியை பாருங்கள், உங்கள் மூஞ்ச நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு ஒரு நான் சொல்கிற கேள்வியை கேளுங்க. இந்த விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ண பேசுறது கரெக்டாக இல்லை பேசாதவங்க அவங்களும் இந்த கேள்வியை கேளுங்க, நம்ம பேசாமல் இருக்கிறது கரெக்டாக? ஒரு விஷயத்த தட்டி கேட்காம இருக்கிறதும் அந்த விஷயத்துக்கு வந்து அதை தப்பை வந்து இது வந்து தப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறது ரெண்டும் ஒன்று தான். பார்த்துட்டு போகிறதும் ஒன்று தான், நீ அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதும் ஒன்று தான். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இவனுக்கு பின்னாடி இந்த யாரோ அவன் பேரே எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க. அவன் மூஞ்ச பார்க்க எனக்கு கோவம் தாங்க வருது. இந்த இப்போ அரசு ஆனாலும் ஒருத்தன் அவனுக்கு பின்னாடி யாராக இருக்கிறாங்களோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுங்கள், நல்லா விசாரிங்க. tamilnadu government யார் இப்போ என்ன பெரிய ஆள் சின்ன ஆள் அதெல்லாம் தேவையில்லை, யார் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். இனிமேல் இந்த விஷயம் நடக்குமா? இன்னொரு தடவை பொண்ணு மேலே கையை வைப்பானுங்களா கேட்டால் கண்டிப்பாக வைப்பானுங்க, கண்டிப்பாக வைப்பானுங்க. ஒரு நல்ல ஆட்சி, ஒரு தமிழர்களுக்கும் மக்கள் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான ஒரு நல்ல ஆட்சி வர வரைக்குமே பெண்கள் மேலே எல்லா தப்பும் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆட்சியில் வந்து ஃபுல்லாக குறைய முடியாது, உங்கள் ஆட்சியில் உங்களால் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்காச்சு ஒரு 100% இப்போ வந்து 100% இருக்குது பெண்களுக்கு எதிரான அந்த சட்டங்கள் வந்து, சட்டங்கள்லாம் அவங்க எதிரான அநீதி வந்து 100% இருக்குது. அது பாதிக்கு பாதியாச்சும் கொண்டு வாங்க தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் வந்து முழுசாக உங்களால் முடியாது, நீங்கள் பண்ணவும் மாட்டீங்க, பாதிக்கு பாதியாச்சும் கொண்டு வாங்க. இல்லையா உண்மையாக கை வைக்கிறேன்னா என்கவுண்டர்லாச்சும் போடுங்க. இல்லையா அவனுக்கு சட்டத்தை சரி என்கவுண்டர் வேணா சட்டத்தை மாற்றுங்க, தூக்கு தண்டனை அந்த சட்டத்தை கொடுங்க, அதையும் கொடுக்க மாட்டேங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கன்னா அப்போ வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். இதை தடுக்க முடியாது. பெண்களுக்கு எதிரான குற்றவாளிகளை வந்து நம்ம வந்து எதுவும் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த தப்பை தட்டி கேட்டு போராடுறவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம். என்ன மாதிரி ஒரு விஷயம் எனக்கு இதை பார்க்குற மக்கள் நீங்களே புரிஞ்சுக்கிட்டோம். சீக்கிரம் ஏதாச்சும் வந்து இந்த விஷயத்தில் இது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு பெண்களுக்கு எதிராக, அதெல்லாம் நியாயம் கிட்ட கிடச்சிருக்கா அப்படின்னு தெரியல, எதுக்கு நியாயம் கிடச்ச மாதிரி நம்மளுக்கு தெரியல. இந்த விஷயத்தையாச்சும் தயவு செய்து அவனுக்கு அந்த குணசேகரன் ஞானசேகரனா சரியான தண்டனை வாங்கி கொடுங்க. இவனுக்கு பின்னாடி யாராச்சும் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது, இருந்தால் அவனுக்கும் சரியான தண்டனை வாங்கி கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க. நம்ம வேறு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.